இங்கே பாருங்கள், கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது. நம்ம இன்னைக்கு கத்திரிக்காய் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். அது கூட இன்னைக்கு கொஞ்சம் கீரையுமே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம் நாளை காலையில் சமையலுக்கு. இதில் கொஞ்சம் குட்டியாக இருக்குது. அந்த அங்கிட்டு கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது, அதையும் எடுத்துக்கிடுவோம். கரெக்டாக வரணும். ஆன் பண்ணிட்டியா? இதில் ஒரு கத்திரிக்காய் இருக்குது வியூவர்ஸ், இதையும் எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், எவ்வளோ கத்திரிக்காய் வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் நம்ம வந்து இப்போ பொன்னாங்கண்ணி கீரையை கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கூட நாளைக்கு வைக்கிறதுக்காக. கீரை அப்படி கம்மி பாருங்கள், எவ்வளோ கீரை இருக்குன்னு பாருங்கள். பொன்னாங்கண்ணி கீரை 6 பேக்கில் வச்சுருக்கேன். அதில் இப்போ நம்ம ஒரு 3 பேக்கில் இருக்கிறது மட்டும் இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் எடுத்துகிட்டு இது பண்ணுறேன். 2 க்ரோ பேக்கில் தான் எடுத்திருக்கேன். அதுக்கே இந்த கிண்ணம் நிறையா வந்துருச்சு. இதுவே நமக்கு போதுமானது ஒரு நாள் சமையல் பண்ணுறதுக்கு. எல்லாமே இயற்கை உரம் கொடுக்கறனால பாருங்கள், கீரைலாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காயும் நமக்கு இவ்வளோ கத்திரிக்காய் கிடச்சிருக்குது. நாளைக்கு புளிக்குழம்பு வச்சு இந்த கீரையை பொரிக்கிறதுக்கு நமக்கு ஒரு நாள் தேவையானதை நம்ம வீட்டிலேருந்தே எடுத்தாச்சு. அதனால் எல்லாருமே சின்ன சின்ன செடியாவது வீட்டில் வைங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்க. Thank you.